இப்படி கூட நடக்குமா என்று நாம் கனவிலும் கற்பனை கூட செய்ய முடியாத எண்ணற்ற மர்மங்கள் இன்னும் முடிச்சு அவுக்கப்படாமலேயே உள்ளன. அவ்வகையில் வித்தியாசமான ஒரு முதலை வாழும் கோவிலையும் அதன் மர்மம் பற்றியும் இந்த அத்தியாயத்தில் அறிவோம். அனந்தபுரா ஏரி கோவிலானது கேரள மாநிலத்தில் கசரக்கோடு மாவட்டத்தின் அனந்தபுரா கிராமத்தில் அமைந்துள்ளது. கோவிலின் மூலவராக அனந்த பத்மநாப சுவாமி வீற்றிருக்கிறார். இக்கோவிலானது குளத்திற்கு நடுவே அமைந்துள்ளது. கேரள மாநிலத்தில் குளத்திற்கு நடுவே கட்டப்பட்டிருக்கும் ஒரே கோவில் இதுவாகும். இக்குளத்தில் நூத்தி ஐம்பது ஆண்டுகளாக ஒரு முதலை வாழ்ந்து வருவதாகவும் அந்த முதலை கோயிலை பாதுகாத்து வருவதாகவும் மக்கள் நம்புகின்றனர். முதலைக்கு பவியா என பெயரிட்டு பக்தர்கள் அழைக்கின்றார்கள். முதலை என்றாலே ஆக்ரோஷமாக இருக்கும் விலங்கு என்று நாம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த முதலையானது மிகவும் சாந்தமாக உள்ளது. ஏனெனில் கோவில் குளத்தில் குளிக்க வரும் பக்தர்கள் மற்றும் உணவு கொடுக்க வரும் கோவில் அர்ச்சகர்கள் ஆகியோரை இதுவரை எந்த தொந்தரவும் செய்தது கிடையாது என்பது மிக மிக அதிசயமான ஒன்றாகும். பொதுவாக முதலை என்றாலே மீன் இறைச்சி போன்ற அசைவ உணவுகளை விரும்பி சாப்பிடும். ஆனால் இந்த முதலையானது குளத்தில் உள்ள மீன்களை கூட சாப்பிடுவதில்லை. முதலைகளின் குணத்திற்கு எதிராக சாதமும் வெல்லமும் சாப்பிடுகின்றதாம். தினமும் கோவிலின் அர்ச்சகர் உச்சிகால பூஜையில் தயாரிக்கப்படும் பிரசாதமான சாதமும் வெல்லமும் கலந்த உருண்டைகளை முதலைக்கு சாப்பிட கொடுக்கின்றார். அதனை மிக பவ்யமாக வாங்கி சாப்பிடுகின்றது முதலை. இதனை முதலின் நைவேத்தியா என்று கூறுகின்றனர். இந்த முதலையானது பிரசாதம் கொடுக்கப்படும் நேரத்தில் சரியாக குறிப்பிட்ட இடத்திற்கு வருவது பார்க்கும் நம் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்துகின்றது. அது மட்டும் அல்லாது இக்குளத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட முதலைகளை இதுவரை யாருமே கண்டதில்லையாம். ஆனால் ஒரு முதலை இறந்தால் மறுநாளே குளத்தில் மற்றொரு முதலை காணப்படுகின்றதாம். ஆனால் அருகில் வேறு குளங்களோ ஏரிகளோ ஆறுகளோ எதுவுமே இல்லாத நிலையில் இது எப்படி நடக்கின்றது என்பது பலருக்கும் புரியாத ஓர் புதிராகவே இருக்கின்றது. அது மட்டும் அல்லாது இக்கோவிலுக்கு ஒரு புராண கதையும் கூறப்படுகின்றது. சுமார் மூவாயிரம் வருடங்களுக்கு முன்னர் திவாகர முனி வில்வமங்கல சுவாமி என்ற முனிவர் இவ்விடத்தில் தினமும் பூஜை செய்து வந்ததாகவும் அவருடைய பக்தியால் ஈர்க்கப்பட்ட விஷ்ணு பகவான் அவருக்கு வித்தியாசமாக காட்சி கொடுக்க நினைத்து ஒரு சிறுவனாக வடிவம் எடுத்து வில்வமங்கல முனிவர் அருகில் வந்துள்ளார். சிறுவனின் முகமானது பிரகாசமாக ஒளிர்வதைக் கண்ட முனிவர் ஒரு நிமிடம் பதற்றமடைந்து, சிறுவனே, நீ யார் என கேட்டிருக்கிறார். அதற்கு சிறுவன் வடிவில் வந்த விஷ்ணு பகவான், நான் ஒரு அனாதை, எனக்கு என்று தாய் தந்தையோ யாரும் இல்லை என்று கூற அந்த சிறுவன் மீது பரிதாபம் கொண்டு அவனை அங்கேயே தங்க அனுமதித்து உள்ளார். ஆனால் அந்த சிறுவனோ, என்னை நீங்கள் அவமானப்படுத்தினால் நான் உடனே இந்த இடத்தை விட்டு சென்று விடுவேன் என்ற நிபந்தனையுடன் அங்கேயே தங்க சம்மதித்தான்.
அச்சிறுவன் முனிவருக்கு தேவையான சேவைகளை செய்து வந்தான். ஒரு நாள் முனிவர் சடங்குக்காக வைத்திருந்த புனித நீரை கீழே தட்டிவிட்டான். இதனைக் கண்டு கோபமடைந்த முனிவர் சிறுவனை திட்டி அவனை கையால் தள்ளிவிட்டார். என்னை அவமானப்படுத்திய இந்த இடத்தில் இனி நான் இருக்க மாட்டேன். என்னை பார்க்க விரும்பினால் பாம்பு கடவுளான அனந்தாவின் காடான அனந்தன் காட்டுக்கு வர வேண்டும் என்று சொல்லிவிட்டு வேகமாக ஓடி மறைந்தான். அவன் மறைந்த இடத்தில் முனிவர் ஒரு குகையை கண்டார். அந்த குகையில்தான் இந்த முதலையானது வசித்து வருகின்றது. இக்குகையில்தான் இந்த முதலையானது பெரும்பாலான நேரங்களை செலவழிக்கின்றது. இறைவன் காணாமல் போன குகையை இந்த முதலை காவல் காத்து வருவதாக இங்கு வரும் பக்தர்கள் கூறுகின்றனர். சாப்பிட மட்டுமே அந்த குகையை விட்டு வெளியே வரும் முதலையானது காலை எட்டு மணிக்கும் பிற்பகலிலும் கொடுக்கப்படும் உணவை கொண்டே உயிர் வாழ்கின்றதாம். மாமிசம் சாப்பிடும் முதலை இனங்களில் மாறுபட்டு கோவில் பிரசாதமான சாதத்தை மட்டுமே சாப்பிட்டு கோவிலை காத்து வரும் முதலையின் மர்ம ரகசியங்களை பற்றி தெரியாமல் அதை கடவுளின் அவதாரம் என்றே அனைவரும் நம்பி வருகின்றனர். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை மற்றொரு அத்தியாயத்தில் சந்திப்போம்.